சீரியல்ல ரொம்பவே பிரபலமான ஆக்டரான yuvanraj nethran அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாரு அப்படின்ற செய்தியை கேட்டோன்னே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. சின்ன திரை மட்டும் இல்லாமல் வெள்ளித்திரையிலுமே வந்து ரொம்பவே கேரக்டர் ரோல்ஸில் முக்கியத்துவம் கொடுத்து நடித்த nethran அவர்கள் கடைசியாக பொன்னி சீரியலையும் பாக்கியலட்சுமி சீரியலில் நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா ரொம்ப நாளாக காணுமே அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும்போது அவங்களோட மகளான abinaya அவர்கள் இதை சொல்லலாமான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு nethran அவர்களுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்ட்டு அவங்களோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த நியூஸை கேட்டோன்னே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. கண்டிப்பாக அப்பா ஹெல்த்தியாக திரும்ப வந்துடுவாருன்னு சொல்லிட்டு abinaya அவர்களுக்கும் சரி அவங்களோட ஃபேமிலிக்குமே ரொம்பவே ஆறுதல் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் இறந்துட்டாரு அப்படின்னு செய்தியை கேட்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. nethran அவர்கள் மீடியாவில் பல வருஷம் இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இனிஷியல் ஸ்டேஜஸ்லேருந்து அவர் எவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு அண்ட் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே வந்து மிஸ் பண்ணதில்லை. ஒரு பக்கம் சீரியலில் நடிச்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ரியாலிட்டி ஷோஸ்லையுமே வந்து அவர் அவரோட திறமையை காமிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் ஜோடி நம்பர் ஒன்ல வந்து ஒரு பக்கம் அவங்களோட ஒய்ஃபோட வந்து ஆடுறதுலேருந்து இன்னொரு பக்கம் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸில் வந்து அவங்களோட பொண்ணுங்களோடையும் சேர்ந்து ஆடினாங்க. ஸோ ஃபேமிலியாக வந்து அவங்களோட பயணத்தை வந்து இந்த மீடியாக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அண்ட் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபோட்டோஸ் கீழெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற அளவுக்கு தான் வந்து எல்லாருமே அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. என்னதான் அவர் நடித்த எல்லா கேரக்டர்ஸ்லையுமே வந்து வில்லனாக இருந்தாலுமே நிஜத்தில் வந்து ரொம்பவே ஒரு ஸ்வீட்டான பர்சன் nethran அவர்கள். அவர் இப்போ இல்லையே அப்படின்ட்டு அவங்க கூட நடித்த ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் வந்து அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை சோஷியல் மீடியா மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் ஆக்டர் ராஜ்குமார் அவர்கள் மலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல, என்னடா நீ நண்பா, will miss your smile, will miss you, உன்னோட கேர், உன்னோட குக்கிங், உன்னோட டான்ஸ், உன்னோட இன்னோசென்ஸ்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், லவ் you always அப்படின்ட்டு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. கம்பம் மீனா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்ட்டு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. பாக்கியலட்சுமியில சதீஷ் அவர்கள் rest in peace dear Nethran, யூனிவர்ஸோட safe கீப்பிங்கில் நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் ஒரு ஜென்டலான சோல், ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்ட்டு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டாலின் முத்து அவர்கள் இவங்களோடு சேர்ந்து பல பேர் nethran அவர்களுக்கும் சரி, பல பேர் nethran அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலிக்கு ப்ரேயர்ஸ் அண்ட் சப்போர்ட் வந்து தெரிவிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. புற்றுநோய் வந்தாலும் கீமோதெரப்பி மூலயமா சரி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் வந்து அவங்க ஹோல் ஃபேமிலியுமே இருந்தாங்க. ஐசியூவில் இருந்தபோது கூட திரும்ப வந்துடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்போது இந்த ஒரு நியூஸ் நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்போது அவங்களோட ஃபேமிலிக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
தெரியல, எனக்கு என்னவோ நல்லதா எனக்கு தெரியல. எனக்கு இது வரைக்கும் பெருசா அப்படி யாரும் சொன்னது கிடையாது. அப்பானால நீ ஈஸியா வந்துட்ட அந்த மாதிரி இந்த டாக் வந்து எனக்கு பெருசா வந்ததே கிடையாது. அப்படியே வந்தாலும் அதை நான் பாசிட்டிவ் நோட்ல எடுத்துப்பேன். ஆமா, என்ன என் அப்பானால நான் வந்தேன், அதுல என்ன தப்பு? அது அது எதுவுமே கிடையாது. என் அப்பா வந்து இந்த ஃபீல்டில் இருந்தாரு, அம்மாவுமே இருந்தாங்க.
அப்பா மூலியமா நான் வந்திருக்கேன். அது எனக்கு பெருமை தானே. ஸோ வளர்ந்த அப்புறம் ஆஹ் இவளோட அப்பா அபிநயோட அப்பான்னு அப்பா கே கேட்கும்போது அதுவும் பெருமை தான்.
ஆ.
ஏன்னா சின்ன வயசுல என் அப்பா சொல்லுவார், அப்ராட்லாம் போறப்போ ஆஹ் அபிநயோட அப்பா தானே நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் அப்பா வந்து ப்ரௌடா வீட்டில் சொல்லுவார். கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு, ஆனாலும் வந்து ப்ரௌடா இருந்துச்சு.
<laughs>
அப்படி கேட்குறப்போ அபிநயோட அப்பான்னு கேட்கும்போது ஜாலியா இருந்துச்சு. என்ன மறந்துட்டாங்க ஆனா எல்லாரும் அப்படின்னு சின்ன வயசுல கியூட்டா.
<laughs> கண்டிப்பா. ஆனா நீங்க சின்ன வயசுல இருந்து ஆரம்பிக்கும்போது இப்போ you have come a long way. So how do you feel this?
I feel happy, but இன்னும் I have to go more பிளேசஸ்ன்றது தான் நான் எப்பவுமே நினைக்கிறேன்.
Yes, yes, yes.
இது ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் நினச்சது வந்து வேற எங்கேயோ. ஸோ அது கண்டிப்பாக போவேன் அண்ட் நடக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். எனக்காக இல்லைனாலும் என் அப்பா அம்மாக்காகவே நான் அது வந்து பண்ணணும். ஸோ
கண்டிப்பா, கண்டிப்பா. என்ன தோணுச்சு அந்த கமெண்ட் படிச்சோனே?
இல்லை, உண்மைதான். அதாவது லைக் நாங்கள் எல்லாருமே சின்சியரான ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம் அதில். மியூசிக் வைஸும் சரி, வீடியோ வைஸும் சரி, எல்லாமே. ஸ்ரீலாம் வந்து பயங்கரமாக பயங்கரமாக உழைச்சான். ஆனால் தூங்கவே இல்லை ரெண்டு மூணு நாள். ஸோ யா, ஆமாம் ஆமாம் it was hard, it was nice though.
ரெண்டு நாள் ஃபுல்லாக வெயில்ல.
But yeah, so இன்னும் நல்லா ரீச் ஆனால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எஃபர்ட்ஸ் போட்டுன்னு தான் இருக்கும். ஏதோ சின்னதாக மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக கடை
<laughs> கண்டிப்பா. ஏன்னா இல்ல ஆல்ரெடி இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ ஆகும் அப்படின்னு நம்புறோம். அண்ட் அஃப்கோர்ஸ் நல்ல கேட்சியான ஃபேக்டர்ஸ்லாம் கூட கொண்டு வந்தீங்க. இவங்களோட கேரக்டர் நேமே வந்து சலோமியா. அது எதுக்காக சலோமியான்னு சூஸ் பண்ணி?
ப்ளீஸ் சாங் ஒன்று வந்துடுச்சு.
அது பாட்டு பண்ணும்போது, சாங்கில் பண்ணும்போது எழுதுனது தான் அது. அது சும்மா ஃபன்னாக ஏதாவது ஒன்று பிடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பழைய பாட்டு ஒன்று இருக்குது, சலோமியா.
ஆமா, சலோமியா. அதான் நைன்டிஸ் கிட்ஸை டார்கெட் பண்ணி பண்ணீங்களா இல்ல அதை கேட்கலாம்?
யா, ஸோ இல்லை, ஏதாவது ஒரு லைக் ஒரு பொண்ணோட பேர் வச்சு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. நிறைய பேர்லாம் யோசிச்சு பார்த்தோம், எதுவும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கே, ஏதோ புதுசாக லைக் ஆல்ரெடி யூஸ் ஆ ஐ மீன் லைக் யூஸ் டுவாகவும் இருக்கணும், அட் the same time திருப்பியும் புதுசாக இருக்கணுங்கிறதுனால இந்த மாதிரி ஒன்று சூஸ் பண்ணி அப்படியே ஒன்று பண்ணோம். ஸோ பாட்டில் இருக்கிறனால அப்படியே இவங்க இவங்க பேர் அப்படியே வச்சோம், அப்படியே அப்படியே.
இன்னொரு உண்மையை சொல்லணும்னா ரொம்ப பிளான் பண்ணிலாம் பண்ணல, அதுவாக அமைஞ்சுனே வந்துருச்சு எல்லாமே.